ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆடம்பர வாழ்க்கை அவசியம் என்று நம்மில் பலர் நினைப்பதுண்டு. நம்மிடமெல்லாம் இருந்துவிட்டால் மகிழ்ச்சி தானாக வந்துவிடும் என்று நினைத்தால் நம்மை போல முட்டாள்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏழ்மையில் பிறந்த இயேசு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவில்லையா? அனைத்து ஆடம்பரமும் இருந்தும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவுக்காக தன்னை தந்த புனித பிரான்சிஸ் அசீசியார் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவில்லையா? இப்படி எத்தனையோ நபர்களை எடுத்துக்காட்டாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக மகிழ்ச்சி ஆடம்பரத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. மகிழ்ச்சி நம்மிடத்தில் தான் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை தேடி நாம் வெளியே செல்ல வேண்டிய அவசியமில்லை. மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நம்மில் பலர் பொறாமைப்படுவதுண்டு. அந்த பொறாமை நம்மில் ஒருபோதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தாது. எனவே நாம் செய்யும் செயல்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குமாறு பார்த்து கொள்வோம். உண்மையில் சொல்ல போனால் எளிமைதான் எல்லா வரங்களின் மகவு. ஞானத்தின் சகோதரி, நீதியின் தாய். இது இறைவனில் நிறைவு கண்டு மற்றது அனைத்தும் வீண் என்று ஒதுக்கிவிடும்.